அவர்கள் மென்டலா பார்த்து விசாரம் பண்ணிட்டாங்க மென்டலா இருக்கு மன நோய் அதுக்கு தண்டனை கிடையாது அது எப்படி சொல்றாங்க இது வந்து பொம்புல ஒரு நல்ல சுயநிலையோடு இருக்கிற பொம்புல பைத்தியம் முடிச்ச ஒரு ஆம்பளை கூட்டிட்டு கணக்கு பண்ணிட்டு போய் அவன் வந்து அவனுக்கு எடுத்துட்டான் வைங்க அவனை வச்சு தன்னுடைய தேவையை முடிச்சுக்கிட்டாள் என்று சொன்னால் அவள் மீது லாகத்தாளிகா அவளுக்கு தண்டனை இல்ல அப்ப எல்லாம் என்ன அர்த்தம் பார்த்து இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க அதே மாதிரி வந்து சிறுமிய சீரழித்தா தண்டனை கிடையாதான் சிறுமியா இருக்கான்னு வைங்களேன் சிறுமி அதாவது சீரழிக்கிறது நினைச்சுன்னு பார்த்துக்கிறேன் இவ பதினஞ்சு பதிமூணு வயசுக்கு மேல இருக்க வலை கீழ இருக்கான்னு பார்த்துக்கிருந்தேன் மேல இருந்தான்னு வைங்க அதுக்கு சொல்றாங்க நான் மொழி சொல்ல இல்ல அவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க ஏன் அந்த தண்டனை இல்ல என்று விளக்குறதுக்கு வந்து ரொம்ப அதாவது இவ சின்ன பிள்ளைக்கு அது மாதிரி கெடுக்கக்கூடிய நேரத்தில் அவளுடைய உறுப்பு இடம் கொடுக்காது இல்லையா அதனால இடம் கொடுக்காத இடத்தில் செஞ்சதனால் அவனை தண்டிக்க முடியாது அதற்குரிய இடம் கிடையாது ஒரு ஒரு பண்ணாதான் தண்டிக்க அறிவருக்கத்தக்க வகையில கேவலமான வகையில இதெல்லாம் இதெல்லாம் மதரசு ஓதி கொடுக்கிறார்கள் இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள் இதை எழுதினவர்கள் தொழுகையை பத்தி எழுதிப்பாங்க இதை எழுதினவர்கள் நோம்ப பத்தி எழுதின ஆராய்ச்சி எந்த லட்சத்தில் இருக்கேன்